13 விதமான கர்மயோகம்னு சொல்லச்சே தெய்வத்தை எழுந்துருளை பண்ணிட்டு பூஜை பண்றதை சொல்றார், புலனடக்கம் சொல்றார், இந்திரியங்களை மனசுல கொண்டு போய் சேர்க்கிறத சொல்றார். இதெல்லாம் சொல்லிட்டு வர்ற வரிசையில போய் பிராணாயாமத்துல பூரகம் ரேச்சகம் கும்பகம்னு சேர்க்கணும்னால் அவன் ஏதோ அதுல இருக்கு போல் இருக்கு, அது நம்மளை நல்லா கட்டுப்படுத்தி கொண்டு விடுறது. பிராணன் ஒழுங்கா இருந்தா வலுவா இருந்ததுன்னா எல்லா நன்மையும் நடக்கும். அந்த கேள்வியைத்தான் ஜாம்பவான் விபீஷணன் பேசிக்கொள்கிறார்கள். ஹனுமான் இருக்கிறாரா பாரு, இருந்தா உலகமே வாழப்போறது, ராமனே வாழ்வார்னு அர்த்தம். அழகான ஸ்லோகங்கள். ஐந்திலே ஒன்று பெற்றவனான் அவர். நபலே வித்யதே துல்லியா நகதௌ ந மதௌ பரஹ நவேத்தாகி பலம் சர்வம் பலி சன் அரிமர்தனஹா. இப்படி சின்ன குழந்தை பிறந்தது ஆகாசத்தை நோக்கி தாவினார். கடைசியில இந்திரனால் அடிபட்டு ஹனுமான்கிற பேர் பெற்றார். பிரம்மாவே தன்னுடைய அன்னவாகனத்துல வந்து எல்லா தெய்வங்களையும் கூப்பிட்டு, இல்லை இல்லை இந்த பிள்ளை ரொம்ப உயர்ந்த பிள்ளை, நாளைக்கு ராம கைங்கரியத்துக்காக நமக்காக இவர் தான் எல்லாம் ஈடுபட போகிறார், என்னென்ன வரம் உண்டோ நீங்கள்லாம் கொடுங்கோன்னார். வருணன் வரம் கொடுத்தார், என்னுடைய வருண பாசம் ஒன்றும் பண்ணாது. யம தர்மராஜன் கொடுத்தார், என் யம தண்டனையே இவன் ஒன்றும் பண்ணாது. பிரம்மா சொன்னார், பிரம்மாஸ்திரமே இவனை ஒன்றும் பண்ணாதுன்னு. இப்படி ஒவ்வொரு தெய்வமா ஒவ்வொன்றா கொடுத்து கொண்டு வர கடைசியில் இவர்கிட்ட அதெல்லாம் முகத்தில் பார்த்தா ஒன்றும் ஆசையே இல்லை. இதெல்லாம் என்ன பெரிய சமாச்சாரம், நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் ஒரு அஸ்திரமும் என்னை ஒன்றும் பண்ணாது, நான் போகிறது ராம கைங்கிறதுக்காக, எந்த அஸ்திரம் என்னை என்ன பண்ணும்னு இருந்தார். கடைசியில் பிரம்மா குழந்தை கருகில வந்து அஸ்திரங்கள்லாம் ஒன்றும் பண்ணாது இருக்கட்டும், இப்போ நான் உனக்கு சிறப்பான வரம் தரேன், உன்னுடைய வாழ்நாளில் நீ பிரம்மத்தை காண்பாய். யாரு முழு முதலான பரமாத்மா பிரம்மமோ அவனை நீ பார்ப்பாய்ன்னு சொன்னார். இந்த குழந்தைக்கு அப்பவும் புரியல, பிரம்மத்தை பார்க்க போறேனால் இன்னாரத்தான் நான் பார்த்திருக்கேன், அவரை தான் பிரம்மம்னு நான் எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பேன்னு கேட்டுது. நீங்க இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்குள்ள ஒரு பிரம்மம் இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? எல்லாரும் இருக்கலாமே, இருக்கலாமேன்னு பார்த்தா நமக்கு தெரியாது. நீங்கள் யாரோ ஒருத்தர் இருக்கலாம், அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கிறதா இருக்கலாம், எப்படி அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்க, இதுக்கு நான் அடையாளம் சொல்ல வேண்டாம், உனக்கே பார்த்த அன்னைக்கு அவரே அடையாளம் காட்டி கொள்ளுவார். யாரொருத்தர் உன்னை தானே வெளிப்படுத்துகிறாரோ அவர் தான் தான் கடவுள்னு சொல்லிக்க மாட்டாரா? சாமி அப்படின்னா இன்னைக்கு ஊர்ல நிறைய பேர் சொல்றா, இது சொன்னது எல்லாத்தையும் நான் எல்லாரையும் கடவுள்னா நினச்சிக்க முடியும்னால் அவர்களெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுவாள்னு சொல்லலை, வெளிப்படுத்துவார்கள்னு சொன்னேன். வாயை திறந்து சொல்றது வேற, உள்ளத்துக்கு புரிய வைக்கிறது வேற, சித்து வேலை பண்றதெல்லாம் வேற, நிஜமான பரமச்சேதனான பிரம்மம் வந்து பேசுவது வேற. இந்த அடிப்படை கொள்கையில தான் ஹனுமானுடைய பிறவியே தொடங்கியிருக்கு. ஆனா தெய்வ பலத்தோட எல்லா தெய்வங்களும் வரம் கொடுக்க மொத்த வரத்தையும் பெற்றுக்கொண்டார். அந்த வரத்தினுடைய பலத்தினால கொஞ்சம் சேட்டை பண்றதுக்காக ஆரம்பித்தார். நல்ல வேளை அதுவும் உனக்கு ஞாபகம் இல்லாமல் போவது அப்படின்னு ரிஷிகள் சபிக்க, கடைசியில ஜாம்பவான் வந்து ஞாபகப்படுத்தும் வரை அவருக்கு தன் பலமே நினைவில்லாமல் இருந்தது. இப்படி அவருடைய சிறு வயது வளர்ந்த போது பெற்ற வரங்கள் என்னான்னு பார்த்தோம். அதே போல எப்படி ராமராவண யுத்தத்தின் போது தான் சீதையினிடத்துல தூது போன போதும் தன்னை எப்படி நெருக்கி குறைத்து கொண்டு நான் தான் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் என்னை அனுப்பிச்சு வச்சிருக்கார்கள் என்று வினயத்தோட அகர்த்திருத்தம் நான் செய்யவில்லை என்று எப்படி சொன்னார்ங்கிறதையும் பார்த்தோம். சுந்தரகாண்டம் முடிகிறது. எல்லா ஹனுமார் திரும்பி வந்துட்டார். வந்தவர் அங்கத பெருமாள் எல்லாரிடத்துலையும் விஷயத்தை எடுத்து சொல்றார். இந்த மாதிரி நான் போனேன் வந்தேன் எல்லாரையும் பார்த்து விட்டேன் அப்படின்னு சொன்னார். அவன் உடனே கேட்குறான், நாமெல்லாம் இப்படியே திரும்பி போய் ராமனிடத்துல சொல்ல முடியாது, போவோம் நம்மளே சண்டையை போடுவோம். ஹனுமாரே நீரே தனி ஒருத்தரா ஊருக்கே நெருப்பு வச்சுட்டு வந்திருக்கீர்னால் நாம் 5 பேர் போனா என்னதான் சாதிக்க முடியாது, ஜாம்பவானை முன்னிட்டு கொண்டு போவோம்னு சொன்னான். ஹனுமார் ஒத்துக்கவே இல்லையே. எனக்கு அனுப்பிச்ச காரியத்தை நான் முடிச்சுட்டு வந்துட்டேன், அத்தோட என்னது முடிந்தது. இனிமே முடிவெடுக்கணும்னா ஒன்று அங்கதனே நீ இளவரசன் நீ முடிவெடு, இல்லே போய் சுக்ரீவன் ராஜா இடத்துல சொல்லு, இல்லை யாருக்காக இந்த பாடுபடுறமோ அந்த ராமனிடத்துல சொல்லு. ஏன் உமக்கு தான் சக்தி இல்லையானால்? எனக்கு சக்தி இருக்கிறது, சக்தி இருக்குன்னு ஜாம்பவான்னு சொல்லிட்டார், புரிந்து விட்டது. ஆனால் அதிகாரம் இல்லை. எனக்கு ராமன் அதை கொடுக்கல. மோதிரத்தை கொடு, சீதையினிடத்துல செய்தி பெற்று வா, இவ்வளவுதான் சொல்லியிருக்காருன்னா நான் அவ்வளவுதான் செய்வேன். அப்போ ஒரு கேள்வி வந்தது, அவ்வளவுதான் செய்வேன்னால் எதுக்கு ராவணனை பார்க்க போனீர்? ஏன் அந்த வனத்தை அழித்தீர்? எதுக்காக நாட்டுக்கெல்லாம் தீ வைத்தீர்? சத்தம் கட்டாத வர வேண்டியதான் என்னால். இல்லை, தூதன் இப்படித்தான் காரியம் பண்ணணும்னு நீதி சாஸ்திரம் சொல்றது. தூதனா ஒருத்தன் போயிருந்தால் கொடுத்த காரியத்துக்கு இடையூறு வராதபடிக்கு அதிகப்படியா என்ன தகவலை சேமிச்சுன்னு வரணுமோ சேமிச்சுன்னு வரணும். நான் வாசல்ல காய்கறி வண்டி வந்திருந்தது, பிள்ளைய அனுப்பிச்சேன், போய் காய்கறி வண்டி வந்திருக்கா பார்த்துன்னு வா. போனா கிடுகிடுன்னு பார்த்துன்னு திரும்பி வந்துட்டான். பா காய்கறி வண்டி வந்திருக்குன்னா, கத்திரிக்காய் வெண்டைக்காய் புடலங்காய் இருக்கான்னா நீ அதை பார்க்கவே சொல்லலையே, காய்கறி வண்டி வந்திருக்கான்னு பார்க்க சொன்னேன், நான் போய் பார்த்துன்னு வந்துட்டேன். போனான், கத்திரிக்காய் வெண்டைக்காய் புடலங்காய் பார்த்துன்னு வந்துட்டான். பா 3 இருக்குன்னா என்ன விலையை கேட்டியான்னா நீ கேட்கவே சொல்லலையே. 10 தரமா போயிட முடியும். ஒரு தரம் போனா அந்த காரியத்தை கெடுக்காம என்னென்ன காரியம் உண்டோ பண்ணிட்டு வரணும், அதுதான் சாமர்த்தியம்னு அர்த்தம். நான் திரும்பி போன பிற்பாடு சரி சரி சீதையை பார்த்துட்டு வந்துட்டு நான் படையெடுத்து போகணும்னால் சீக்கிரம் போகணும், படைபலம் என்ன, எந்தெந்த கோட்டை கொத்தளம் இருக்கு, எத்தனை வீரர்கள் இருக்கா, யானை எத்தனை, குதிரை எத்தனை, தேர் எத்தனைன்னு ராமன் கேட்டா எதுவும் தெரியாதுன்னு முழிக்க முடியுமா? அதனால வந்த காரியத்துக்கு தடங்கள் இல்லாமல் அதிகப்படி தகவல்களை சேவிக்கணும்னால் ஒரு சுத்து சுத்தினா தானே முடியும். அதுக்காக ஓங்கி ஒரு உத கொடுத்தா தானே கூட்டின்னு போவா. அதனால கூட்டின்னு போனா ஒரு சுத்தி பார்த்தார், ஊரெல்லாம் சுத்தி நெருப்பு வைக்கிறேங்கிற பேரை வச்சுட்டு தெரு குறுந்தெரு நெடுஞ்சாலை எல்லாத்தையும் பார்த்துட்டார். யார் யார் வீடு எங்கெங்க இருக்குன்னு தெரிஞ்சுட்டார், திரும்பி வந்துட்டார். இதுதான் புத்தி சாமர்த்தியம்ங்கிறது. நம்ம ஒரு சின்ன காரியத்தை கொடுத்தாலும் எடுத்துன்னு வான்னு சொன்னா கட்டின்வான்னு எடுத்துன்னு வர வேண்டாமா? அது இந்த இவர்கிட்ட இந்த காரியத்தை கொடுத்தோம் சுவாமி, இனிமே கொடுக்கவே கூடாதுன்னு ஆக்கிட்டா.
ஒருத்தர்கிட்ட ஒரு காரியம் கொடுத்தா இன்னொரு தரம் கொடுக்கணும்னு ஆக்கணும். நிச்சயமா கொடுக்க மாட்டேன் சுவாமி, நானே பண்ணிண்டாலும் பண்ணிப்பேனே தவிர இவரிடத்துல இனிமே காரியமே கொடுக்கக்கூடாதுன்னு ஆக்கிடக்கூடாது இல்லையா? அதனால அவரிடத்திலேன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது. இங்கிருந்து சென்றார், அத்தனை தகவல்களையும் சேவிச்சுன்னு திரும்பி வந்தார். இவ்வளவு சக்தி இருக்கிறவர் நானே சீதையை தூக்கி வந்திருப்பேன்னு சொல்லக்கூடாதா? சொல்லலை. இப்ப நம்மளே போகலாம் சண்டை போடலாம்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. அந்த முடிவு என்னது இல்லை, அங்கதான் வேணும்னா நீ எடு, சுக்ரீவனை போய் கேளு, ராமனை போய் கேளு. அதுதான் தன்னுடைய எல்லையை தாண்டவே கூடாது. நாம ஜீவாத்மாக்களா இருக்கோம்னால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சக்தி, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் எது வரைக்குமோ அத்தோட நிறுத்தினா அடக்கத்தோட இருக்கோம்னு பொருள். சஞ்சீவி பர்வத்தத்தை எடுத்துன்னு வர்றதுக்காக போகிறார். அவர் சஞ்சீவி மலையை எடுக்கிறதுக்கே போல. அவர் போனது சந்தானகரணி விசல்யகரணின்னு ரெண்டு மூலிகை வேணும். சந்தானகரணின்னா வெட்டுப்பட்ட உடலா இருந்தால் அதை சேர்த்துடுமா. விசல்யகரணி எத்தனை அம்பு குத்தி இருந்தாலும் அந்த சல்யம் இல்லாம அம்பு இல்லாத ஆக்கிடுமா. இதுக்காகத்தான் அவர் தேடின்னு போனார். மிருத சஞ்சீவினின் செய்வ விசல்யகரணீம் அப்பி சுவர்ணகரணீன் செய்வ சந்தானீஞ்ச மகோஷதீன் ச பர்வத தடாகிரஸ்தா பீடயன் பர்வதோத்தமம் ஹனுமான் திருஷ்யதே வீரா த்விதீய இவ பர்வதா. அவ்வளவு பெரிய வடிவத்தை எடுத்துன்னு நேராக கீழேந்து தாவினார். இப்ப லங்கையிலேருந்து பறக்கணும் போறது, சண்டை நடந்துட்டு இருக்கிற லங்கையிலேருந்து நடு ஹிமாச்சலத்தளவுக்கு வந்தார். ஓஹோன்னு இருக்கு அந்த ஓஷதி பர்வத்தம். பார்த்தால் எது சந்தானகரணி மூலிகைன்னு தெரியல, எது விசல்யகரணின்னு தெரியல. உயர்ந்த மூலிகைகள் எல்லாம் யார் கையிலையும் தப்பா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தங்களை மறைத்து கொண்டு விடும். அதனால அந்த மூலிகை தன்னை வெளிப்படுத்தவே இல்லை. ஆஞ்சநேய சுவாமி கேட்டு கேட்டு பார்க்கிறார், மூலிகை தெரியல. அவர் சட்டுன்னு ஒரு கோபம் வந்துருத்து. ராம கைங்கிறதுக்காக நான் வந்திருக்கிறச்சே, ஏ மலையே, உனக்கு அந்த கைங்கரத்துல பங்கு வேணுமா வேண்டாமா? உனக்கு பக்தி இருக்கா இல்லையா? உனக்கு ஞானம் இருக்கா இல்லையா? நான் தான் தேடணுமான்னார். அப்பவே அது காட்ட ஆரம்பிச்சது. அதுக்குள்ள அவருக்கு அவசரம், இனிமேல்லாம் பொறுமையா காத்திருந்தா போராது, இந்த மலை முகட்டோட பேத்துன்னு போட வேண்டிதான் முடிவு பண்ணார். எடுத்த வேகம் மலை கையோட வந்தது. அந்த பக்கம் போனார். கீழே இறங்கிறதுக்குள்ள அதனுடைய வாசனை அடித்தே ராமன் லக்ஷ்மணனும் மூழ்ச்சுனுட்டா. மலையை கீழே வச்சுட்டு மேலே சண்டையை தொடரணும் இல்லையோ? அப்ப ராமன் சொல்றதுதான் ஆச்சரியம். ஹனுமாரே, வந்த காரியம் முடிஞ்சது, மலையை பேத்து சுற்றுப்புற சூழலுக்கு ஆபத்தெல்லாம் நம்ம வேலை இல்லை, இதே வேகத்துல திருப்பி கொண்டு போய் வச்சுட்டு வரோம்னார். நம்ம என்னைக்கான வெப்பமா போட்ட வழக்க நிறுத்திட்டு எழுந்து போயிருக்கோமா? போட்ட நாற்காலியை நகர்த்தி வச்சுட்டு போயிருக்கோமா? ஒன்றும் கிடையாது. சாப்பிட்ட இலையை எடுத்துட்டு போயிருக்கோமா? பண்ண மாட்டோம். அவர் மலையை திருப்பி கொண்டு வைக்கிறார். இலையை எடுக்கிறது இல்லை, மலையை போய் தூக்கின்னு வந்து வச்சுட்டு யுத்தத்தினுடைய அவசரம், நமக்கு ஒரு அவசரமும் இல்லை, ஒரு காரியமும் இல்லை, ஆனால் நம்ம பண்ண மாட்டோம். ஆனால் யுத்த பூமி 7 நாள் இரவு பகல் இல்லாத சண்டை, அதற்குள்ள திரும்ப போய் எடுத்த இடத்துல வச்சுட்டு தான் அனுமார் திரும்பி வந்திருக்கணும்னா ஒழுக்கம்.
நாம என்ன காரியத்தை பண்றோமோ பண்ணோங்கிறது மட்டும் இல்லை, பேர் எடுக்கிறது மட்டும் இல்லை, எந்த முறையில பண்ணணுமோ எந்த ஒழுக்கத்தோடையோ செய்ய வேண்டும். சதா மகாத்மா ஹனுமான் அபஷ்சம் சுகோபரோஷாஞ்ச பிருஷம் நனாத. ஒரே கோபம் இருக்கு, மலை எதுனால காட்ட மாட்டேங்கிறதுன்னு. கிமேத தேவம் சுவினிச்சிதம் தே யது ராகவே நாசி கிருத்தானுகம்பா. ராகவனிடத்துல உனக்கு பக்தி கிடையாதா? மலையை பார்த்து கேட்டுருக்காரு. நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எங்கேயோ தாவினவர் மலையை பார்த்து உனக்கு கர்மயோகம் வேண்டாமா, உனக்கு ஞானம் இல்லையா, ராகவனிடத்துல உனக்கு பக்தி இல்லையான்னு கேட்கணும்னால் அவரிடத்துல அந்த பக்தி இருக்கு, உலகமே அதற்கு தலை சாய்க்கணும்னு எதிர்பார்க்கிறார். தாராளமா நம்மளும் அந்த எதிர்பார்க்கலாம், உறுதியான நம்பிக்கையை வச்சிருந்தோம்னா அப்பதான் தடங்கல்கள்லாம் தாண்ட முடியும். எத்தனை தடங்கள் வந்தாலும் தாண்டினார். ஆகாசத்துல இருக்கிற சித்தர்கள் சாரணர்கள்லாம் கொண்டாடி பேசின்னு போறா. எத்தனை தடங்கள் வந்தாலும் ராம கைங்கரியத்திலே என்ன புத்தியோட வேகமா போறார். 3 தடங்கல்களையும் தாண்டினார், லங்கைக்கு சென்றார், சீதையும் சந்தித்தார்னால் காரணம் எது? எடுத்த காரியத்தில் நான் செய்கிறேங்கிற எண்ணம் இல்லாமல், தாழ்ந்த பலத்துக்குங்கிற எண்ணம் இல்லாமல், இது என் செயல்ங்கிற எண்ணம் இல்லாமல் கர்மயோகியாக வாழ்ந்தார். அவரிடத்திலேருந்து நாம பெற்றுக்கொள்ள வேண்டியது இந்த யோகங்களுக்குள்ள எந்த யோகத்தையும் பெறலாம். பிராணாயாமம்ங்கிற 3 வரிசை என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி திரவிய யஜ்ஞாக தபோ யஜ்ஞாக ஞான யஜ்ஞாக ததாபரே. தானம் கொடுக்கிறதே ஒரு யஜ்ஞம், கர்மயோகத்தின் சின்ன தானம். துவாதசி அன்னைக்கு அகத்திக்கீரை கட்டு கொடுத்தா கூட தானம், அது திரவிய யஜ்ஞம்ங்கிறார். ஞான யஜ்ஞம் புத்தகங்களை எடுத்து வைத்துக்கொண்டு மூலமாத்திர பாராயணம், அர்த்தத்துக்கு வழி கூட போக வேண்டாம். ஸ்லோகங்களா மூலத்தை வாசிக்கிறா இல்லையா? சில பேருக்கு ரொம்ப ஆசை, நான் தினமும் ஒரு சர்க்கம் படித்தேன், சுந்தரகாண்டம் தமிழாக்கமா படித்தேன், ஆசைப்படுவா, போருங்கிறார். அதையும் நீ விடாத பண்ணிட்டு நான் பலத்தை கொடுக்குறேன். திரவிய யஜ்ஞாக தபோ யஜ்ஞாக யஜ்ஞா திரவிய யஜ்ஞாக தபோ யஜ்ஞம், தபஸுங்கிற யஜ்ஞம் அதுவும் யஜ்ஞம். திரவியம் தானம் கொடுக்கறது யஜ்ஞம். சுவாத்தியாய ஞான யஜ்ஞச்ச, சுவாத்தியாயம்ங்கிறது மூலத்தை மட்டும் பாராயணம் பண்றது, ஞானம்ங்கிறது அர்த்தத்தை நினைச்சு நினைச்சு கண்ணன் இந்த கதையில இப்படி பண்ணாராமே, அந்த கதையில அப்படி பண்ணாராமே அப்படிங்கிற ஆசையா அர்த்தத்தை பற்றி நினைத்தல். அபானே ஜுஹ்வதி பிராணம், பிராணே அபானம் ததாபரே, பிராண அபான கதீருத்வா பிராணாயாம பராயணாக. அப்புறம் கடைசியா சொல்றது அத்தோட முடிச்சிடுறேன், 2 நிமிஷம். இது இத்தனையும் நன்னா இருக்கணும்னால் அபரே நியதாகாராக, கர்மயோகத்தின் முக்கிய வகை ஆகாரத்தை கட்டுப்படுத்துதல், உணவு கட்டுப்பாடு, வாய் கட்டுப்பாடுன்னு சொல்லலாம், வயறு கட்டுப்பாடுன்னு சொல்லலாம், உணவு கட்டுப்பாடுன்னு சொல்லலாம். வாய் கட்டுப்பாடு இல்லாத நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டே இருக்கலாம், அதை கட்டுப்படுத்தவே வேண்டாம். தாராளமாக வாய் விட்டு பாடலாம், நல்ல விஷயத்தை பற்றி எவ்வளவு நேரம் பேசலாம். உணவுக்கு சொல்றார், அபரே நியதாகாராக பிராணான் பிராணேஷு ஜுஹ்வதி. பிராண நன்னா வரணும்னால் அதுக்கு மெதுவாக உன் ஆகாரத்தை கட்டுப்படுத்து, வயத்தை நாளா பிரிச்சுக்கோ. துவௌபாகௌ பூரையேது அன்னைஹி அன்னை, அன்ன நல்ல திருட உணவுனாலே வயத்தினுடைய பாதியை நிரப்பிவிடு. 2 பாகம், மொத்தம் 4 பாகமாக மாக்கிண்டா அதில் 2 பாகங்கிறது வயத்துல பாதி.
அந்த பாதி வரைக்கும் அன்னத்தால நிரப்பு. அடுத்த கால் பகுதியை தோயேன ஏகம் பிரபூரையேது. தோயம்ங்கிறது தண்ணீர், தண்ணீராலே மூன்றாவது பகுதியை நிரப்பிவிடு. சாமி, நாலாவது பகுதிக்கு என்ன? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆவலா இருக்கோம்னால் இருக்கு. நாலாவது பகுதிக்கு ஆவலா இருக்கலாம். ஆனா நாலாவது பகுதியை காற்று ஓடுறதுக்கு விட்டுடுன்னுட்டார். அங்கேயும் ஹனுமான் தான் வரார். நம்ம ஆகாரத்தை கட்டுப்படுத்தணும்னாலே வாயு வேணும். இடமே இல்லாத பண்ணிவிட்டா எப்படி நகரும், எப்படி அது ஜெரிக்கும்? கொஞ்சமான கொடுக்க வேண்டாமா? நம்ம புதுசாக யந்திரம் வாங்கியிருப்போம். துணி என்னால் துவைக்க முடியல, 30,000 ரூபாய் கொடுத்தேன், அதனால் யந்திரம் வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த யந்திரத்தை திறந்து மொத்த துணியும் அது நகர்றதுக்கு கூட இடம் இல்லாத அடைச்சிடுங்க. அடைச்சிட்டு தண்ணீரை கொட்டினீங்கன்னா அது என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. இடம் இருந்தால் தான் துவைக்கும், காற்றை விட்டால் தான் துவைக்க முடியும். பேசணும்னாலே வாயை திறந்து உள்ள காற்று அடைச்சா தான் பேச வரும். ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிறா, இது புல்லாங்குழல் வாசிக்கிறான்னு வச்சுக்கோங்க, காற்றுக்கு இடம் விட்டா தானே. ஆகாசத்துக்கு இடம் விடணும்னா காற்றுக்கும் இடவெளியை விடு. அதனால நாலாவது பகுதி மாருதஸ்ய பிரச்சாரார்த்தம்னு இருக்கு பாருங்க. மாருதம் காற்று, காற்று செல்லுவதற்கு நாலாவது பகுதி இடவெளியா விடுனால் சாப்பிட்டது ஜெரிக்கிறதுக்கும் சரி, ஜெரிச்சதெல்லாம் எல்லா அவயவத்துக்கு போகிறது சரி, அழுக்க தொலைக்கிறதுக்கும் சரி, எல்லாத்துக்கும் காற்று. அதனால தான் ரொம்ப சுலபத்தில் ஆஞ்சநேய சுவாமியை வணங்க ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அவருடைய ஸ்மரணத்தாலே இத்தனை நன்மைகளும் நமக்கு ஏற்படுகின்றன. கர்மயோகம் சித்திக்கிறது. அவரே ஒரு சிறந்த கர்மயோகி. இந்த யோகத்துல கண்ணன் என்னென்ன வகைகள்லாம் சொல்லியிருக்காரோ அதுல எல்லாத்தையும் அவரே பண்ணி பார்த்தவர், அட்டமகா சித்தியும் அடைந்தவர், அட்டாங்க யோகத்தையும் பெற்றவர். ஆகவே கண்டிப்பாக கிடைக்கும். புத்தி பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத்.